என் பேர் உதயபானு. நான் கடலூர் வந்து வந்திருக்கோம். இங்கே சிதம்பரம் கூத்தாண்டவர் கோயில் திருவிழாக்காக வந்திருக்கோம்.
என்னோட பேர் காளீஸ்வரி. நான் வந்து இங்கே தான் பிறந்தேன். இதான் என்னோட சொந்த ஊர், நேட்டிவ்.
என் பேர் வினோதா. நான் சிதம்பரத்துலேருந்து வரேன்.
என் பேர் ரஞ்சித்குமார். நான் வடகிருப்புலேருந்து வரேன். இது வருஷம் வருஷம் நடக்கும் திருவிழா. இந்த மூமெண்ட்ஸ் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன்.
நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்துலேருந்து வந்திருக்கேன். என் பேர் பார்த்தீங்கன்னா நிலவழகி.
என் பெயர் தங்ககோபால். எனக்கு வயது 73வது.
பசங்களுக்கெல்லாம் ரொம்ப குஷியாக இருக்குது. இந்த ஃபங்க்ஷன்லாம் வரணும்னு எதிர்பார்த்தோம். என்ன தெரிஞ்சப்ப எனக்கு இப்போ தான் மாலை வந்திருக்கு. அப்போல்லாம் எனக்கு மாலை விழுவல.
அண்ணாமலை நகர்லேயே இந்த ஊர்லேயே வசிக்கிறோம்.
என் பேர் குணசுந்தரி. நான் இந்த ஊருக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன். கல்யாணம் பண்ணிட்டு வந்து 30 வருஷம் ஆகுது. இந்த 30 வருஷமாக இந்த Koothandavar திருவிழாவை நான் பார்த்துட்டு வரேன்.
நாங்கள் வருஷம் வருஷம் இங்கே வருவோம். இந்த திருவிழா வந்து ரொம்ப வருஷமாக நடந்துகிட்ருக்கு. அதாவது ரொம்ப ஒரு அரவானை பற்றி ரொம்ப ஒரு சிறப்புமிக்க ஒரு கோயில் தான் கூத்தாண்டவர் கோயில். இங்கே வந்து சாயந்தரம் காலைல Koothandavar திருவிழா, வடமாலை இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இந்த ஊரில். நான் பிறந்த ஊர் Chidambaram தான். ஸோ அதனால் இந்த திருவிழாவுக்கு நாங்கள் வருஷம் வருஷம் எப்போதுமே நாங்கள் வருவோம். நாங்கள்
வந்து வருஷம் வருஷம் இந்த ஊரில் நாங்கள் இந்த திருவிழா என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம், கூத்தாண்டவர் கோயில் ஃபெஸ்டிவலை. ஸோ இந்த வருஷம் இப்போ சூப்பராக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் ஈவினிங் வரைக்கும் நடக்கும், நம்மளுக்கு நைட் வரைக்கும் நடக்கும். ஈவினிங் வந்து ஃபுல்லாக தேர் ஃபுல்லாக நம்மளுக்கு 4 வீதியும் போகும். ஸோ நாங்கள் வருஷம் வருஷம் என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இதான் எங்கள் நேட்டிவ். நான் வெளியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பட் எல்லா வருஷத்துக்கும் இந்த திருவிழாக்காக நான் வந்துடுவேன் ஊர்லேருந்து.
இங்கே Koothandavar திருவிழாவில் நிறைய திருநங்கைகள்லாம் வந்திருக்காங்க. நிறைய பேர் தாலி கட்டிக்கிட்டாங்க. எங்கள் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கோம். நல்லாவே திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு.
சிறப்பாக நடக்குது. நிறைய திருநங்கையெல்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக எங்கள் ஊர் மக்களோட நாங்கள் ஜாலியாக திருவிழா கொண்டாடணும். ரொம்ப சீர சிறப்பாகவும் நல்லா நடத்திக்கிட்டு வராங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச விழா. இதை சுற்றி நிறைய பார்க்க வேண்டிய ஸ்தலமெல்லாம் நிறையவும் இருக்குது. வாசிபதேஸ்வரர் ஆலயம் இருக்குது இங்கே பக்கத்தில். அந்த ஆலயத்தின் பக்கத்தில் தான் இந்த Koothandavar திருவிழா நடக்கும். அனைவரும் வந்து பாருங்கள். மகிழ்ச்சியாக சந்தோஷம்.
ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இந்த கூத்தாண்டவர் கோயில் திருவிழாவுக்கு நான் வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்ததில்ல, மொதல் தடவையாக பார்க்கறதுனால இந்த திருவிழா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. இது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் வந்துட்டு கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சாமிக்கு வந்துட்டு அரவான் தலை எடுக்கிற நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து மக்கள் எல்லாம் கும்பலாக சேர்ந்து கண்டு கழிச்சிட்டு இருக்காங்க.
வணக்கம், என் பேர் சிவனேசன். நான் ரொம்ப வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கேன். இது என் குழந்த, பேர் பவதாரணி. எனக்கு நினைவு தெரிஞ்சு நாங்கள் ஒரு 25 வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துகிட்ருக்கோம். வருஷம் வருஷம் சித்திரை மாதம் இந்த Koothandavar பயங்கரமாக நடக்கும். இந்த வருஷமும் நடக்குது. எங்களுக்கு இந்த வருஷம் மாலை கிடச்சிருக்கு. இந்த மாலையை நாங்கள் எடுத்துகிட்டு போய் வீட்டில் சாமி ரூமில் வைக்க போகிறோம்.
இந்த 123வது Koothandavar விழா எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட நல்ல விவரம் தெரிஞ்சு ஒரு 65 வருஷமாக எனக்கு நன்றாக தெரியும். மிகவும் சிறப்பான இந்த திருவக்குளம் கிராமத்தில் இந்த விழாவானது எங்களுடைய பூர்வீக கிராமவாசிகள் நடத்தி வந்ததை இப்போ இருக்கக்கூடிய இந்த இளைஞர்களும் மிகவும் வருஷத்துக்கு வருஷம் சிறப்பாக கொண்டாடுவதில் இதை சுற்றியுள்ள கிராமங்கள் அனைத்தும் மட்டற்ற மகிழ்ச்சி அடைக்கிறது. இதிலிருந்து வெளியூர்களுக்கு திருமணம் செய்து கொண்டு போன பெண்களும் ஆண்களும் வெளியூர்களில் வேலை பார்ப்பவர்களும் இந்த திருவிழாவைக்கான ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் நடக்கக்கூடிய இந்த திருவிழா இந்த ஆண்டு ஒரு மாதம் தள்ளி போகிறது. வைகாசி விசாகத்தை ஒட்டி இதே கிராமத்தில் பாசுபதேஸ்வரர் ஆலயத்தில் வைகாசி விசாகமும் கொண்டாட இருக்கின்ற ஒரு சில நாட்களில் இந்த விழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்பதை இந்த கிராமத்தின் சார்பிலே மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்கள் பேர் வந்து மாலதி. நாங்கள் கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்துலேருந்து வந்திருக்கோம் திருவிழா பார்க்கறதுக்காக. இது எங்கள் இந்த இன்னைக்கு நாங்கள் புதுசாக பார்க்குறோம் இந்த திருவிழாலாம். இன்றைக்கே கல்யாணம் பண்ணி இன்றைக்கே வந்துட்டு தாலி அறுக்கிறதுன்னு சொல்லியிருந்தேன்.
ஏன்னா இந்த ஊர்லேயே பிறந்து இந்த ஊர்லேயே இருந்ததால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த திருவிழா. எங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இது பண்ணி பார்க்குறோம்.
வணக்கம். இது திருவேட்களம் அண்ணாமலை நகரில் நடக்கக்கூடிய திருவிழா, ஸ்ரீ கூத்தாண்டவர் திருவிழான்னு சொல்லுவாங்க. இது வந்து 123வது வருடமாக தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. கொத்தட்டை குவாகத்துக்கு அடுத்தபடியாக இந்த சராகத்தில் மிகப்பெரிய திருவிழா இது. சுத்துப்பட்டில் உள்ள எல்லாருக்கும் இந்த திருவிழா ரொம்ப ஃபேமஸ்ஸு. நைட்டு சாமி ஊர்வலம், ஊர்வலம் சென்று முடிந்து இன்னைக்கு இப்போ சிரசு வந்து ஏறத்துக்கு இருக்குது. இது முடிஞ்ச பிறகு சாயங்காலம் தேரோட்டம் நடைபெறும். இந்த தேரோட்டத்தினுடைய ஒரு பகுதியாக காளி களப்பலிக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அது ரொம்ப பார்க்குறவங்களுக்கு ரொம்ப அச்சத்தையும் பக்தியும் உட்பனாக இருக்கும். இதை நீண்ட நெடுகாலமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த திருவிழா மேலும் மேலும் நல்லா சிறப்பாக நடக்கிறதுக்கு ஊர் மக்களுடைய ஒத்துழைப்பும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பும் தொடர்ந்து இருக்கிறனால திருவிழா சிறப்பாக நடக்குது. ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப பெரிய லெவலில் இதாகிடுச்சு. இந்த மாதிரி அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்காங்க பந்தலில். அது ரொம்ப சாதாரணமாக ஆரம்பிச்சது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4000 பேர் 5000 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. எல்லாமே பொதுமக்களுடைய ஒத்துழைப்பில் தான் இது பண்ணுது. இந்த விழா மேலும் மேலும் சிறக்கிறதுக்கு ஒத்துழைப்பாக இருந்த ஊர் மக்கள் மற்றும் எல்லாருக்கும் ஊர் மக்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.